உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா வித்தியாசமா கொஞ்சம் நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம் இல்லையா? நமக்கே நமக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா சில விஷயங்கள் வந்து மாதந்தோறும் பார்த்துக்கிட்டே வரும். நீங்களும் தொடர் ஆதரவு கொடுத்துட்டே வரீங்க. உங்களுடைய மிகப்பெரிய ஆதரவுக்கு மிக்க நன்றி. மறக்காம Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை நோக்கி வரும். சரி வாங்க பார்க்கலாம். இந்த மாதம் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போறாங்க. வருஷத்தோட கடைசி மாசம், சிச்சி அப்படிலாம் சொல்லக்கூடாது, நியூ இயரை வரவேற்கக்கூடிய இந்த மாதத்துல ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான நிகழ்வுகள் எதிர்பார்க்கலாம். எப்பயுமே நான் சொன்ன மாதிரி இந்த கோச்சார பலன் என்பது ஒரு இம்பாக்ட், ஒரு விஷயத்தை இண்டிகேட் பண்ணும். உங்களுடைய ஜனனகால ஜாதகம் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கும்போது ரெண்டும் இணைந்து சில காரியகாரண காரியங்களை அது நிகழ்த்தி கொடுக்கும். இதுதான் வந்து இயல்பா எல்லாருமே சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயம். எப்பயுமே ஒரு பிளானட் அந்த நட்சத்திரத்தின் வழியாகத்தான் ஊடுருவி அதற்கான கதிர்வீச்சுக்களை இயக்கி மனிதனை வந்து ஆக்குபை பண்ணும். இதுதான் ரியாலிட்டி. இந்த சயின்ஸை நம்ம ஏற்கனவே பார்த்துதான் இந்த சீரியஸே ஆரம்பிச்சோம் இல்லையா? அந்த வகையில எனக்கே எனக்குன்னு ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி கிரகநிலையை ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாம். எப்படி எல்லாம் இருக்கு, என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த தடவை டிசம்பர் மாதம் கிட்டத்தட்ட ஒரு 2 விதமான கிரக அமைப்பு அப்படின்றது இருக்க போகுது. ஆரம்பிக்கும் போதே மிஸ்டர் சூரியன் விருச்சக வீட்டுல உட்கார்ந்திருக்காரு. கூடவே வந்து ஆட்சி பலம் வாங்கி செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார். 11ஆம் இடத்துல எப்பயும் போல ராகு, 5ஆம் இடத்துல எப்பயும் போல கேது, சனி இது வரைக்கும் வக்கரமாகிறத சனி கொஞ்சம் விடுங்கப்பா என்ன அப்படின்ற மாதிரி வக்கர நிவர்த்தி ஆகியிருக்கிறார். அதுக்கப்புறம் குரு அப்படியே உட்கார்ந்து இருந்தவர் டிசம்பர் மாசம் 5ஆம் தேதிக்கு மேல போதும் போதும், மறுபடியும் நான் புதன் வீட்டுக்கு தான் போய் என் வீட்டை நானே பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி ஸ்வயங்கன்னு டிரான்ஸ்ஃபர் ஆகி மேல போக போறாரு. 1 2 3 4ன்ற மாதிரி புதன் வந்து இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் ரிங்கா ரிங்கா ரோசஸ் அடிச்சு ஒரு வழியா விருச்சகத்துல இருந்து வக்கரமாகி துலாமுக்கு போய், துலாம்ல இருந்து நேர்கதியாகி விருச்சகத்துக்கு வந்து, திரும்ப விருச்சகத்துல இருந்து தனுசுக்கு வந்து, அப்படி மூச்சு வாங்குதுல. அப்ப புதனுக்கு எவ்வளவு ஆயிருக்கும்? சொன்ன பேச்சையும் கேட்க மாட்டேங்குது. ஒரே இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு இடத்துக்கா மாறி மாறி மனுஷங்களை போட்டு டார்ச்சர் பண்றாரு மிஸ்டர் புதன். அதனால பெரிய ரெக்கமெண்டேஷனை கொடுக்கலான் இருக்கேன் எல்லாருக்கும். இந்த தடவை வந்து பாசி பயிர் தான் தானம். ஓகே, இந்த மாதிரி புதனுடைய ஆளுமை இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்புல 16ஆம் தேதிக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்களுக்குள் 4 கிரகங்களுடைய சேர்க்கை அங்க இருக்க வக்ர குருவோட பார்வையில. நீ மட்டும் பார்த்தா போதுமா, நானும் தான் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி மேல இருந்து சனி வேற தன்னுடைய 4ஆம் பார்வையாக பார்த்து கொண்டு இந்த மாதிரி ஒரு அமைப்புல இந்த தடவை டிசம்பர் மாதம் இனிதே பிறக்க காத்திருக்கிறது. டிசம்பரே எப்படி இருக்கும்னா நியூ இயர் எப்படி இருக்கும், இதோட அதிபயங்கரமா இருக்கும். ஆனா நியூ இயர் அப்படிலாம் சொல்ற மாதிரி இல்லை, எல்லாருக்குமே நல்லவைகளை மட்டுமே தரக்கூடிய நியூ இயராகத்தான் இந்த தடவை இருக்கு. அது நியூ இயர் பலாபலன்களை நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ டிசம்பர் மாதம் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் அஸ்வினி.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போகுது, என்னதான் ஏன் வந்து நான் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, பயங்கரமா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு மனோதிடம் அதிகரிக்கும். இந்த டிசம்பர் மாசம் ஒரு மாதிரியாக இது வரைக்கும் இருந்த குழப்ப நிலையெல்லாம் மாறி ஸ்டாண்டர்டா சில விஷயத்தை வந்து தீர்மானம் பண்ணுவீங்க. ஏன்னா பஞ்சமஸ்தானி என்று சொல்லக்கூடிய மிஸ்டர் சூரியன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் போய் ஒரு இடத்துல, அதுவும் உங்களுடைய பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ராசிநாதன் இதுவரைக்கும் ஆட்சி பலம் வாங்கி இருந்தவர் கொஞ்சம் அப்படியே 10 தேதிக்கு மேல தன்னுடைய 2ஆம் வீட்டுல போய், அதாவது உங்களுடைய 9ஆம் இடத்துல போய் அமர போறார். 10வதுக்கு 2ஆம் வீட்டதிபதி, 3ஆம் வீட்டதிபதி எல்லாருமே இந்த ஒரு அளவுக்கு போய் அமர்றனால, அங்கிருந்து குருவோட பார்வையும் கிடைக்க போறனால, பாக்யாதிபதியோடைய பாக்கிய பார்வையில் இத்தனை கிரகங்கள் வந்து அமையக்கூடிய இந்த நேரம் என்பது எல்லாத்தையும் லீட் பண்ணிட்டு கொண்டு போகக்கூடிய அஸ்வின் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கு. திரும்ப இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வர்றதுக்கு 12 வருஷம் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு மிகச்சரியான யோகமான ராஜகமான காலகட்டம் அஸ்வின் நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. நிறைய வந்து வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாய்ப்பை என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்பாங்க. சில பேருக்கு வாய்ப்பே கிடைக்கல, நம்ம தவிப்பு. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 4 கிரகங்களுடைய சேர்க்கை குருவோட பார்வையில இந்தா இந்தா இந்தான்னு இத்தனை வாய்ப்பை கொடுக்கும். அது எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாம கன்ஃபியூஸ் ஆவீங்க. சில சமயம் எல்லாமே நல்லா இருக்கும், இந்த ட்ரெஸ் எடுத்துக்கணும் அந்த ட்ரெஸ் எடுத்துக்கணுன்ற மாதிரி தோன்ற மாதிரி இந்த தடவை எல்லா வாய்ப்புமே நல்லா இருக்கும்போது எதை விடுறது எதை வைக்கிறதுன்னு தெரியாம 15ஆம் தேதிக்கு மேல சில குழப்பங்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மனதில் எழலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி டிசம்பர் மாசம் 1ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருட்சக வீட்டுல சூரியன் சஞ்சாரம் பண்றார். 5ஆம் அதிபதி 8ல இருக்கிறது ரைட்டா தப்பா? ரைட்டு தான். ஏன்னா நம்ம 5ஆம் வீட்டுல தான் கேது வேற நட்சத்திரநாதன் வந்து அமர்ந்திருக்கிறார். அவர் போய் அடுத்து குருவோட பார்வையில திரிகோணத்துல இருக்க போறாரு. இப்ப 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த அமைப்பு என்பது ராசிநாதனோடு இருக்கக்கூடிய அமைப்பு. எப்பயுமே நான் சொன்ன மாதிரி ராசிநாதன் பஞ்சமஸ்தானம் அதிபதி நட்சத்திரநாதன்லாம் ஒன்னா இருக்கும்போது விபரீத ராஜயோகம் உண்டாகும் மாதிரி அக்ஷய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் டிசம்பர் மாதம் முதல் 15 நாட்கள் கொஞ்சம் சனி தன்னோட இம்பாக்ட் அதிகமா பண்ணுவார். காலபுருஷனுடைய 12ஆம் வீடான விரயஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு. விரயஸ்தானம் எப்ப பார்த்தாலும் விரயம் மட்டும்தான் பண்ணுமா, டிராவலை இண்டிகேட் பண்ணும். நிறைய அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இந்த தடவை டிராவல் பண்ணுவீங்க. வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போவதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுக்கும். 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அலைச்சலோ அலைச்சல் இருக்கும். ஏன்னா 3ஆம் இடத்திற்கு குரு வந்து அதுவும் வக்ர குருவாக அமர்ந்து அவர் தன்னுடைய பார்வை பலத்தை கிட்டத்தட்ட 5, 7 செலுத்தும் போது நிறைய 11ஆம் இடத்திற்கெல்லாம் பார்வை கொடுக்கும் போது நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும். 2-3 மாசமா இருந்த நிலைமையெல்லாம் மாறி திரும்ப எகெயின் கம்பேக் அப்படின்ற மாதிரி வேலையில் ஒரு சுறுசுறுப்பு, ஒரு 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 மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுவீங்க. ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, நான் சொல்லிட்டே இருக்கேன், இந்த தடவை அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நோ சொல்ல கத்துக்க போறீங்க. மேஷமே இந்த தடவை நோ சொல்ல கத்துக்கும். ஏன்னா அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயமே அதுதான், பண்ணவே மாட்டாங்க. இந்த தடவை அதெல்லாம் வந்து ஆரம்பிக்க போகுது. வரக்கூடிய நியூ இயர் பயங்கரமா சொல்லி அடிக்கக்கூடிய ராசியாகத்தான் மேஷம் இருக்கு. அதுல எஸ்பெஷலி அஸ்வினி நட்சத்திரம் ரொம்ப சிறப்பாக செயல்பட போகிறது. ஏன்னா கேது 5ஆம் இடத்துல அமர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது அமர்ந்து நிறைய இன்ட்யூஷன் பவரை இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். யாரை எங்க எப்படி வைக்கணுன்ற கிளாரிட்டி வந்து இந்த தடவை அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இயல்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா இந்த தடவை அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரப்போகுது, நிறைய வசதிகள் வரப்போகிறது. நிறைய மூன்றாம் இடத்துல வேற குரு வந்து உட்காந்துருக்காரா, அதுவும் வக்ரமா இருக்காரா, செலவுகள் பண்ண வைப்பாரா, வக்ரமா இருந்தா அதை ரெண்டாவது இடத்துக்கு தான் நான் எடுத்துப்பேனா, இந்த மாதிரிலாம் கணக்கு பண்ணோம்னா ரெண்டாம் இடத்துல தனக்காரன் நடக்கிறது நிறைய பண சேர்க்கை இருக்கும், பொருள் சேர்க்கை இருக்கும். நிறைய மொபைல் வாங்குறது, நிறைய எலக்ட்ரிக்கல் ஐட்டம் வாங்குறது, எலக்ட்ரானிக் ஐட்டம் வாங்குறதுன்ற மாதிரி இந்த தடவை எந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலுமே கொஞ்சம் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் ஐட்டத்தோடு நீங்கள் தொடர்பு போடுவீங்க. ஏதோ ஒன்று, அது what ever it's உங்களுக்கு தேவைப்படுகிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த தடவை அதனோடு இயங்கி அது ஒரு மகிழ்வு உங்களை கொடுப்பதற்கான காரணியாக அமைய காத்திருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற அஸ்வினி நட்சத்திரக்கார குழந்தைங்களா இருந்தா சிறப்பா படிப்பீங்க. நிறைய வந்து மொழி சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவுல ஒரு நல்ல மகத்துவம் கிடைக்கும். பேச்சு போட்டி, கட்டுரை போட்டின்னு எல்லா போட்டிகளிலும் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை பிள்ளைகளுக்கு இருக்கு. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ல பின்னி படல் எடுப்பாங்க. செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது நிறைய பேர் பிசிக்கல் ஆக்டிவிட்டியில இந்த தடவை இயங்குவாங்க. திடீர்னு நான் ஜிம்முக்கு போறேன், திடீர்னு உடம்ப குறைக்கிறேன், திடீர்னு தம்பிள்ஸ் தூக்குறேன், இந்த தடவை கொஞ்சம் நியூ இயர் ரெவல்யூஷனா நான் உடம்ப குறைச்சே தீரணும், நான் அழகாயே தீரணுன்ற மாதிரி அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் சில பேர் உங்களுக்குள்ளேயே ஒரு இதை உண்டாக்குவார். உங்க தப்பு இல்லை பாஸ், உங்க நினப்பும் இல்லை, அது மிஸ்டர் செவ்வாயோட பிரச்சனை, அவர் பண்ணுவார் அது அழகா. ராசிநாதன் வலுவா இருக்கும்போது உள்ளுக்குள்ள ஒரு ஒரு பயங்கரமான ஒரு தைரியம் பிறக்கும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் வா அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கையை இந்த தடவை பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை உணர்வார்கள். ஓகே, நீங்க 20 வயதுல இருந்து 40 வயது இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் நிறைய பொருள் சேர்க்கை வரப்போகிறது. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஊடல் தீர்ந்து கூடல் அதிகரிக்க போகிறது. 12ஆம் இடம் வலுக்கிறது அப்படின்ற போது நிறைய இன்ப துன்பங்கள் கலந்த ஒரு ஒரு நிலை அப்படின்றது இந்த தடவை அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் முதல் 15 நாட்கள். அதுக்கப்புறம் வரக்கூடிய அமைப்பு எல்லாமே ராசிநாதன் போயிட்டு 2ஆம் இடத்துல இருக்கிறது, அதாவது உங்களுடைய 9ஆம் இடத்துல இருக்கிறது பாக்கியங்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. நிறைய பாக்கியங்கள் கிடைக்கும். பெற்றோர்கள் மூலமாக, குருமார்கள் மூலமாக நிறைய பாக்கியங்கள் கிடைக்கும். கிட்டத்தட்ட 4 கிரகத்துடைய சேர்க்கை, அந்த 4மே உங்கள் வாழ்வியலை உய்விப்பதற்காக வரக்கூடிய கிரகங்கள் சொல்லும்போது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நெகட்டிவா சொல்றதுக்குலாம் ஒண்ணுமே இல்லைங்க. ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியடா இருக்கு. நீங்க 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களாக இருக்கிற பட்சத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கும். ரொம்ப டிராவல் பண்ணுவீங்க, வேலைக்காக மெனக்கெடுவீங்க. ஏன்னா இந்த வயதெல்லாம் வரும்போது கொஞ்சம் ராகு தசை, கொஞ்சம் செவ்வாய் தசை, அப்படியே கொஞ்சம் குரு தசை, புதன் தசை, இந்த மாதிரி அமைப்புல வந்துருவீங்க. அந்த இருக்கக்கூடிய அந்த ராசி நாதன்களும் தசாநாதர்களும் தசாநாதர்களுக்கு வீடு கொடுத்தவர்களும் ஓரளவுக்கு அப்படி இருக்கிறதுனால நிறைய அலைச்சல் அதிகரிக்கும். இங்கே அங்க இங்கே அங்கன்னு போயிட்டு வந்து நம்ம ஒரு மாதிரி டயர்ட் ஆயிடுவோம்.
எதை சாப்பிட்டா பித்தம் தெளியும், பணம் வர்றதுக்கு என்னடா பண்றதுன்ற மாதிரி பணத்திற்காக இயங்கக்கூடிய நிலைமைகள்லாம் வரும். பட் கடைசியில பணம் கிடைக்கும், ஒன்றும் பெருசா நம்ம கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. 60 வயது தாண்டி அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வயிறு சம்மந்த பிரச்சனைல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி த்ரோட், இஎன்டி பிரச்சனை, கோல்டு, சளி பிடிக்கிறது, இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய மாதமாகத்தான் இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, இதெல்லாம் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னவென்றால் விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய. 5ஆம் இடத்துல வந்து கேது நட்சத்திரநாதன், 9ஆம் இடத்துல போய் ராசிநாதன். வேற என்ன வேணும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு? நிறைய ஞான மார்க்கத்தில் பயணிப்பீர்கள். உள்ளுக்குள்ள இருந்து ஒரு இன்ட்யூஷன் நிறைய, திடீர்னு யோகா, சித்த மார்க்கம், யோக மார்க்கம் ஒரு மாதிரி ஒரு ஹீலிங் எனர்ஜி ரிசீவ் பண்றதுன்ற மாதிரி கொஞ்சம் பிரபஞ்சத்தோடு ஐக்கியமாகக்கூடிய தன்மையெல்லாம் வரக்கூடியனால விநாயகர் பெருமான் வழிபாடு உங்களுடைய விக்னங்களை தீர்க்கக்கூடிய வழிபாடாக இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. இந்த மாதம் என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய அஸ்வினி நட்சத்திரக்காரங்க குதிரை பார்ப்பீங்க. குதிரை பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய குதிரை பார்க்கறது, ஜெட்டு வேகத்துல நீங்க பறக்க போறீங்க, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. கடைசி மாசம்லாம் ஒண்ணும் கிடையாது. இனிமே வரக்கூடிய மாதம் எல்லாம் வசந்தத்தில் வாசல் படியில் தான் நிக்க போறீங்க. கடிவாளம் கட்டின மாதிரி ஒரே மாதிரி பாருங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்காதீங்க, உங்க வேலையை பார்த்துட்டு நீங்க போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சமிக்கைகளாக இந்த குதிரை பார்க்கக்கூடிய நிகழ்வு அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கண்ணில் படும். பட்ட எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது.